இப்போது நமக்கு முன்பு சொல்கிறார்கள் காடுகளை அழித்ததுதான் காடுகளின் தேவை என்ன அவசியம் என்ன முன்னூறு அடி இருநூத்தி அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள் காடுகள் தன் ஆள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும் சரிவை தடுக்கும் இது இயற்கை அறிவியல் என்றாலும் இயற்கை என்றாலும் உயிரியல் என்றாலும் எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை நீ அதை வெட்டுன குட்டை பயிற தேயிலை காஃபியை போட்ட அரிச்சிட்டு போயிடுச்சு ஒரு சங்கிலி தானே என் உடன் பிறந்தவர்களே ஒரு சங்கிலிதானே ஒரு இணைப்பு அது உயிர் சங்கிலியாக இருக்கட்டும் உணவுச் சங்கிலியாக இருக்கட்டும் எல்லாம் ஆறு மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது கன்னியாகுமரிக்குள்ளே இப்படி வந்து ஒரிசா வரை போது கன்னியாகுமரியில் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்து டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலை நொறுக்கி எடுத்துட்டு போன மூணு கிலோமீட்டருக்கு அங்கே மலையை தகர்ப்பதற்கு கல்குவாரிக்கு போது வெடிமருந்தை வைக்கிற போது தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையில் அதிர்வு அங்கே வெடிக்காத இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை எல்லோரையும் கொண்டுவிட்டு துறைமுகம் வெட்டி பிணத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய் என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய் பதில் இருக்கிறது எப்படிப்பட்ட அறிஞர்கள் வாழ்கிற நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியின்களை வாழ்கிறீர்கள் நீர் வழிந்து ஓடுகிற காவாய்கள் தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட்டு சுவர்கள் சிமெண்ட் செங்கலை வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டறிஞர் நீர் மேலாண்மையில் இது செஞ்சிருக்கான்னு பார்த்துருக்க உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சான கரை அரிக்கிறது மண்ணை அரித்து கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக மரம் நடுக இது அடிப்படை அறிவு அதை செய்யாம காங்கிரீட் மதில் சுவர் இப்படி சிமெண்ட போட்டா இந்த இருபோரமும் கசிந்து கசிவு நீர் பாசனத்திற்கு பல லட்சம் ஏக்கர் காய்ந்து கிடக்கிறது கசிவு நீர் பாசனம் வண்டு மண்புழு நண்டு நத்தை எல்லாம் பாம்பு எலி எல்லாம் அந்த தண்ணி அந்த தண்ணி போய் ஓரத்தில் போய் அந்த தான் வாழும் தவளை மண்புழு நண்டு நத்த அவைதான் இந்த மண்ணை வளப்படுத்தும் வாழும் இங்கே பேசிட்டு இருந்த நம்ம அம்மா பேசினாங்கல்ல பேராசிரியம்மா தமிழ் சொல்லி ஒரு ஏரியெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க நம்ம நின்று பேசுகிற இடமே ஏறிதான் என்றாயே நீரின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடியவனுக்கே கோட்டம் ஏரிய தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு இதுக்கு பேரு லேக் ஏரியா ஏரி எங்கையா அங்கிட்டு போரியா அதுதான் பதில் இந்த இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்லு லேக் எங்கடா இதுதான் இது எங்க அப்பத்தா சொல்லும்ல கால அப்பா வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல புதுசு புதுசா சொல்லுவா மேகம் வெடிச்சிருச்சு குண்டு வச்சது யாரு புவி ஆயிடுச்சு வெப்பமா ஆச்சா நீ ஆக்கினிய பருவநிலை மாறிச்சு மாத்தினியா மாறிச்சா தம்பி நீ வசமா எங்கிட்ட சிக்கிட்ட தம்பி நீ என்னை தேடி வந்துதான் தீரணும் வழியே கிடையாது நீயா புதுசு சிந்திச்சு புதுசா சிந்திச்சு பேசுற மாதிரி பேசுவேன் நான் பேசினதுதான் பேசுவேன் என்கிட்ட உன்ட்டு அதிகாரம் இருக்கு ஊடகம் இருக்கு